மழுவும் இவை உடையீர் சிலைத்தமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். சிலைத்தமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். நீலகண்டம் நீலகண்டம்.
விண்ணுலகாள்கின்ற விச்சாதரங்களும் வேதியரும் புண்ணியரெண்டிரு போதும் தொழப்படும் புண்ணியரே. கண்ணிமையாதன மூன்றுடையவும் கழலடைந்தோம் திண்ணிய தீவினை தீண்ட பெறா திரு நீலகண்டம். திண்ணிய தீவினை தீண்ட பெறா திரு நீலகண்டம். நீலகண்டம் நீலகண்டம். மற்றினை எல்லாம் மலை திரண்டன்னதின் தோள்குடையேர் கிட்டமை ஆட்கொண்டு கேளாதொழிவதும் தன்மை கொள்ளோம். சொல் துணை வாழ்க்கை துறந்தும் திருவடியை அடைந்தோம். செற்றமை தீவினை தீண்ட பெறா திரு நீலகண்டம். செற்றமை தீவினை தீண்ட பெறா திரு நீலகண்டம். நீலகண்டம் நீலகண்டமா.
மறக்கும் மனத்தினை மாற்றிய மாதியை வற்புறுத்தி பிறப்பில் பெருமான் திறந்தடி கீழ் பிழையாத வண்ணம் பறித்த மலர் கோடு வந்துமை ஏத்துதும் பணியடியோ. சிறப்பிலே தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். சிறப்பிலே தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். நீலகண்டம்.
அடியும் மொழியும் தொடர்வதேர் தோற்றினும் தோற்றம் தொழுது வணங்குதும் நமடியோம். சீற்றமதாமினை தீண்ட பெறா திரு நீலகண்டம். சீற்றமதாமினை தீண்ட பெறா திரு நீலகண்டம். நீலகண்டம் நீலகண்டம். சாக்கியப்பட்டும் சமணுரு ஆகி உடை ஒழிந்தும் பாக்கியம் என்றே இருதலை போகமும் பற்றும் விட்டார். பூக்கமழ் கொன்றை புரி சடையீரடி போட்டுகின்றோம். தீக்குழி தீவினை தீண்ட பெறா திரு நீலகண்டம். தீக்குழி தீவினை தீண்ட பெறா திரு நீலகண்டம். நீலகண்டம் நீலகண்டம்.
இறந்த பிறவியில் பேணியம் செல்வன் வள்ளலடைவார். இறந்த பிறவி உண்டாகில் இமையவர் கோணடிக்க திரம்பையில் ஞானசம் வந்தன செந்தமிழ் பத்தும் வல்லார். நிறைந்த உலகினில் வானவர் கோணொடும் கூடுவரே. நிறைந்த உலகினில் வானவர் கோணொடும் கோவே அணியனாம் ஊழானே. தொண்டனே உன்னை எல்லாம் சொல்லுமா சொல்லிலேனே. தொண்டனே உன்னை எல்லாம் சொல்லுமா சொல்லிலேனே. உருவமும் உயிரும் ஆகி ஓதிய உலகுக்கு எல்லாம் பெருவினை பிறப்பு வீடாய் இன்றையம் பெருமான் மிக்க அருவி பொன் சொரியும் அண்ணா மலையுளாய் அண்ட கோவே. மருவினின் பாதம் அல்லார் மற்றொரு மாடிலேனே. மருவினின் பாதம் அல்லார் மற்றொரு மாடிலேனே.
பைம்பொனே பவழ குன்றே பரமனே பாழ்வல் நீத்தாம் செம்பொனே மலர் செய் பாதாம் சீர்தரு மணியே மிக்க அம்பொனே கொளித்த மேலும் அணியனா மழை ஓளானே. எம்பொனே உன்னை அல்லால் ஏதோ நான் நினைவிலேனே. எம்பொனே உன்னை அல்லால் ஏதோ நான் நினைவிலேனே. பிறையணி முடியே நானே பிஞ்சகா பெண்ணோர் பாகா மறைவளாய் இறைவா வண்டார் கொண்டையாய் வா மகதேவா அரைகள அமரர் ஏத்தும் அணியனா மழை ஓளானே. காண்கிழா வகையுள் நின்றாய் ஆளுநீர் கொண்டல் போகும் அணியனா மழை ஓளானே. வாழ்குடை விடையாய் உந்த மலரடி மரப்பிலேனே. வாழ்குடை விடையாய் உந்த மலரடி மரப்பிலேனே. இரக்கம் ஒன்று யாதும் எல்லாம் காலனை கடிந்த எம்மான் புறத்தினால் வரையை மூக்க ஒரு விரால் நொடியினாலே அரக்கனை நெறித்த மலை உலாய் அமரர் ஏறே சிரத்தினால் வணங்கி ஏத்தி திருவடி மரப்பிலேனே. சிரத்தினால் வணங்கி ஏத்தி திருவடி மரப்பிலேனே.
கூற்றாயினவாறு விளக்ககிலி கொடுமை பல செய்தன நானறியேன். ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட
ஆரண பாவங்கள் பாற்றவள்ளீர் படுவன் தலையில் பழி கொண்டுள்ளீர் துணிந்தே உமக்கால் செய்து வாழலுற்றால் சுடுகின்றது சூளை தரித்தருளீர் பிணிந்தார் பொடி கொண்டுமை பூசவள்ளீர் பெற்றம் ஏற்றுகந்தீர் சுற்றம் வெண்தலை கொண்டு அணிந்தீர் அடிகேல் அதிகை கெடில வீரட்டானத்து ஊரை அம்மானே வீரட்டானத்து ஊரை அம்மானே முன்னோ அடியேன் அறியாமையினான் முனிந்து என்னை நலிந்து
ஒன்றறியேன் வார்த்தை இது ஒப்பது கேட்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட ஆர்த்தார் புனலார் அதிகை கெடில வீரட்டானத்து உரை அம்மானே வீரட்டானத்து உரை அம்மானே சலம்பூடு தூபம் மறந்தறியேன் தமிழோடி இசை பாடல் மறந்தறியேன் நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் உலர்ந்தார் தலையில் பள்ளி கொண்டுழல்வாய் உடல் உள்ளூர் சூளை தவிர்த்தருளாய் தளர்ந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்து உரை அம்மானே வீரட்டானத்து உரை அம்மானே.
தோள் புறங்காடரங்கா நடம் ஆட வல்லாய் ஆத்தான் அரக்கன் தனை மாழ்வரை கேள் அடத்தேட்ட அருள் செய்த அது கருதாய் நேத்தோம் புரண்டும் விழுந்தும் எழுந்தால் என் வேதனையான விளக்கிடாய் ஆத்தார் புனல் சோழ் அதிகை கெடில வீரட்டானத்து உரை அம்மானே வீரட்டானத்து உரை அம்மானே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். மாதர் பேரை கண்ணி யானை மலையான் மகளோடும் பாடி போடோடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன் யாதும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது காதல மடம் பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன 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 கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியா.
கண்டறியாதன கண்டேன்.
திருதிரை கண்ணியினானை ஏந்திலைய ஐயாறு அடைகின்ற போது பேடை மயிலோடும் கூடி வினைந்து வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன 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 கண்டேன்.
அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்.
கடிமதி கண்ணியினானை காரிகையாலொடும் பாடியே வடிவோடு வண்ணம் இரண்டும் வாய் வேண்டுவ சொல்லி வாழ்வேன். அணியினையார்க்கும் கழலான் ஐயாறு அடைகின்ற போது இடிகூறல் அன்னதோர் ஏனம் இசைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் பதுபாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர்
கண்டறியாதன கண்டேன்.
வளர்மதி கண்ணியினானை வார்குழலாளொடும் பாடி களவு படாததோர் காலம் காண்பான் கடை கண்ணிற்கின்றேன். களவு படாததோர் அன்போடு கையாறு அடைகின்ற போது இளமணனாகு தழுவி ஏறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்.
ஒரே நொடி ஒண்ணு பாட்டு, அந்த பாட்டு படிச்சது நான் சொல்றேன். எதேச்சியா அந்த பாட்டு அமைஞ்சது அம்மா எடுத்திருக்காங்க. மாதர் திரை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி. அதாவது.
நின்றவாறே அலங்கொள்ள வண்ணராம் நின்றவாறே ஆவாகி ஆவியினில் ஐந்துமாகி அறிவாகி அழலாகி அவியுமாகி நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தில் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கோர் நாற்றமாகி பூக்குழலால் வாசமாய் நின்றானாகி தேவாகி தேவர் முதலுமாகி சமசுடராய் சென்றடிகள் நின்றவாறே செழும் சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. நீராகி
நீராகி நீர் கலந்தான் நீராகி நீர் கலந்தானேயாகி நீள்வி நீழலாகி நீள்வி சென்று நோய்ச்சேயாகி பேராகி பேருக்கோர் பெருமையாகி பெருமதிலை மூன்றினையும் எய்தானாகி.
பிரம்மோ பிரம்மணோ சிவாஸ்து பிரம்மா சதாசிவோ நமோ தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய நமः. ஓம் ராஜாதிராஜாய பிரகஜாயினே நமோ வயம் வைஸ்வரணாய குர்மகே சமேங்கா பாங்கா சமாய புத்தோ காமேஸ்வர வைஸ்வராய மகாராஜாய நமோ நமः.
தூரம் தீயில திஞ்சிலை கை கொண்ட போராணி புள்ளிருக்கு போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே. செல்வ நெடுமாடம் சென்று சேனோங்கி செல்வம் அதிதோய செல்வமே உயரும் செல்வன் பால் திருச்சிற்றம்பலம் செல்வன் கழலேத்த. போய் சாப்பிட்டு வரட்டும் அம்மா.